வாழ்க்கையில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை வந்து கண்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆண் பெண் எல்லாருமே நிறைய வந்து தொழிலில், ஒரு கடனில், ஒரு குடும்ப உறவுகளில், ஒரு உத்தியோகம் செய்கிற இடத்துல கூட நிம்மதி இல்லாமா, கடன் பிரச்சனைனா கடன் பிரச்சனை, அப்படி ஒரு கடன்காரனுக்கு பயந்து நான் போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன்ற மாதிரி இருக்குது. இப்போ ஏழில் இருக்கிற குரு எட்டுக்கு வந்து உச்சமாகும் போது எங்களுக்கு ஏதாவது பிரச்சனையை கொடுப்பாரா அப்படின்லாம் வந்து இவங்க யோசிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா தனுசு ராசியாக இருக்கும்பொழுது இது ஒரு பரிவர்த்தனை மாதிரி கூட. உச்ச குரு எட்டுல இருந்து பார்க்கும்போது இது வரைக்கும் நிறைய தடைகளை தாமதங்களை கொண்டு கொண்டு சனியையும் இவருடைய பார்வை வந்து அங்கே வந்து ஒரு நாலாம் இடத்துல வந்து கொஞ்சம் தணிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு நல்ல பலன்களை, கஷ்டம், பிரச்சனை, நிறைய ஒரு கடன் சார்ந்த ஒரு தொல்லைகள் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான ஒரு தொழில் அமைப்பை கொடுக்க போகிறார். வேலையே இல்லாதவங்களுக்கு கூட இப்போ ஒரு வேலை, அவங்களுக்கு இதில் என்ன ஒரு பியூட்டி, மாத பிற்பகுதி வந்து ஆப்டாக இருக்குது தனுசுக்கு. மாத பிற்பகுதி தான் பெரும்பாலான ராசிகளுக்கு அது நல்லாவே அப்படியே செட் ஆகிடும். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி ஆயிடுவார். ஏன்னா சுக்கிரன் தான் இயங்கும் சக்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். சூரியனும் வந்து ஒன்பதுக்குரியவரும் வந்து அங்கே இணைஞ்சிடுறாரு. அப்போ உங்களுக்கான ஒரு பதவி உயர்வு, உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே நல்ல மணி வரவு இருக்க போது நல்லா வந்து இந்த ஃபார்ட்டி பண்ணுற முதலீடுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பண்ணுற முதலீடு வந்து நல்லா மதிநுட்பத்தால் டிசிஷன் பண்ணுவீங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸை கொடுத்துற போது அந்த மாதிரி ஒரு சிறப்பான முதலீடுகளை செய்து கொள்வதிலிருந்து நல்ல ஒரு திட்டமிட்டு எல்லாமே உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கிறதோடு மட்டுமல்லாமல் பொருளாதார திட்டங்களையும் போட்டுக்கொள்வீங்க, உறவுகளையும் அமைத்து கொள்வீங்க, உங்கள் சுக சௌகரியங்களையும் பெருக்கிக் கொள்வீங்க. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஐப்பசி மாதம் நடைபெறவிருக்கும் பலன்களை வந்து காணவிருக்கிறோம். கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து யாருக்கு வந்து இந்த மாதம் வந்து ஐஸ்வர்யம் பெருகப் போகுது, சாதக பாதக பலன்களை பெறப்போகிறவர்கள் யாருன்னு பார்க்கவிருக்கிறோம். ஐப்பசி மாதம் என்பது நமக்கு அக்டோபர் பதினெட்டு முதல் நவம்பர் பதினாறு வரை உள்ள காலங்கள் எடுத்துக்கலாம். சூரியன் வந்து கன்னியிலிருந்து துலாமிற்கு பயிற்சி ஆவதை தான் வந்து நம்ம ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம். பன்னிரு ராசிக்கும் தெளிவான பலன்களை காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போலாம் வாங்க. தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஐப்பசி மாதம் அசால்ட்டாக கடந்து அசர வைக்க போகுது தனுசு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா தனுசுக்கு வந்து நிறைய வாழ்க்கையில வந்து ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி பயணித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த காலகட்டம் வந்து நாளில் அஷ்டம சனியும் அவங்களை வந்து ஒரு வழிப்படுத்தி கொண்டிருந்தாலும் நிறைய வந்து வாழ்க்கையில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை வந்து கண்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆண் பெண் எல்லாருமே நிறைய வந்து தொழிலில், ஒரு கடனில், ஒரு குடும்ப உறவுகளில், ஒரு உத்தியோகம் செய்கிற இடத்துல கூட நிம்மதி இல்லாமா, கடன் பிரச்சனைனா கடன் பிரச்சனை, அப்படி ஒரு கடன்காரனுக்கு பயந்து நான் போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன்ற மாதிரி இருக்குது. இப்போ ஏழில் இருக்கிற குரு எட்டுக்கு வந்து உச்சமாகும் போது எங்களுக்கு ஏதாவது பிரச்சனையை கொடுப்பாரா அப்படின்லாம் வந்து இவங்க யோசிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா தனுசு ராசியாக இருக்கும்பொழுது இது ஒரு பரிவர்த்தனை மாதிரி கூட செய்யும். இந்த மாதம் பார்த்தா இன்னொரு கிரகங்களுடைய சஞ்சாரமும் இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பத்து பதினொன்று பரிவர்த்தனை உங்களுக்கு புதன் சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை ஆயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியன் நீச நிலையில் இருந்தால் கூட மாத பிற்பகுதியில் சுக்கிரன் பதினொன்றில் வந்து ஆட்சியாக இருந்து உங்களுக்கு இன்னும் வந்து ரொம்ப சிறப்பாக ஒரு வழியை காட்டிடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். செவ்வாய் வந்து உங்களுக்கு பதினொன்று பன்னெண்டு என்ற இடத்துலையும், புதன் வந்து உங்களுக்கு பதினொன்று பன்னெண்டு இடத்துலையும் பயணிக்கிற காலகட்டம் உங்களுக்கு உச்சகுரு எட்டுல இருந்து பார்க்கும்போது இது வரைக்கும் நிறைய தடைகளை தாமதங்களை கொண்டு கொண்டு சனியையும் இவருடைய பார்வை வந்து அங்கே வந்து ஒரு நாலாம் இடத்துல வந்து கொஞ்சம் தணிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு நல்ல பலன்களை, கஷ்டம், பிரச்சனை, நிறைய ஒரு கடன் சார்ந்த ஒரு தொல்லைகள் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான ஒரு தொழில் அமைப்பை கொடுக்க போகிறார். வேலையே இல்லாதவங்களுக்கு கூட இப்போ ஒரு வேலை, அவங்களுக்கு இதில் என்ன ஒரு பியூட்டினா அவங்க எதிர்பார்க்குற மாதிரி கொடுக்க போகிறாரு. மா இந்த கம்பெனியில் எனக்கு இந்த சம்பளத்தில் வேலை கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பு இப்போ இருக்கும். அதை நீங்கள் நேரில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்தே நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் அருமையான வேலை வாய்ப்புகளை அட்டகாசமாக பெற்ற போகிறது தனுசம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு நல்ல படிப்பு, கல்வி, நாலேஜு, எதிர்கால வாழ்க்கை, ஃப்யூச்சரு, நல்ல ஒரு மெமரி பவர், கிராஸ்பிங் பவர், இதையெல்லாம் கொடுத்து ரொம்ப சிறப்பாக வைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நல்ல வெளிநாட்டு கல்விக்காக நான் ரொம்ப வந்து முயற்சி பண்ணுறேம்மா, எங்கள் வீட்லேயும் பர்மிஷன் கிடைக்கல, எனக்கு அதுக்கு ஒரு பொருளாதார சூழல் இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அருமையாக அதற்கான வழிகள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்களுக்கு அவங்க எந்த ஒரு லைம் லைட்டில் அவங்க ஷைன் ஆகணும்னு நினச்சாங்களோ அதையெல்லாம் இப்போ வந்து ஷைன் ஆகக்கூடிய வாய்ப்பு. மாத ஆரம்பத்தில் வந்து போன காலகட்டங்கள்லாம் அந்த சுக்கிரன் கேது இணைவில், அதே போல் அப்புறம் நீசமாகலாம் ரொம்ப ஒரு மாதிரி அவங்க விரக்தியால் வந்து ரொம்ப அல்லல் பட்டு கொண்டிருந்தாங்க. இந்த மாத பிற்பகுதி வந்து ஆப்டாக இருக்குது தனுசுக்கு. மாத பிற்பகுதி தான் பெரும்பாலான ராசிகளுக்கு அது நல்லாவே அப்படியே செட் ஆகிடும். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி ஆயிடுவார். ஏன்னா சுக்கிரன் தான் இயங்கும் சக்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். சூரியனும் வந்து ஒன்பதுக்குரியவரும் வந்து அங்கே இணைஞ்சிடுறாரு. அப்போ உங்களுக்கான ஒரு பதவி உயர்வு, உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். தந்தை வழி உறவுகளோட இருந்த பிணக்கு, தந்தைக்கு ஒரு உடல்நிலை குறைபாடு, இதெல்லாம் முன்னாடி ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த பிற்பகுதி அதற்கான ஒரு தீர்வு கிடைப்பது. சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகளை பேசி முடிப்பது, திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக இந்த காலகட்டம் வந்து ஒரு வெளியூர் வரன்களாக வெளியூர் பயணங்களை வந்து நீங்கள் இது பண்ணுவது, திருமணத்தை வந்து இந்த காலகட்டம் வந்து முடிச்சிடணும், நம்ம வந்து இந்த காலகட்டம் ரொம்ப நாள் தள்ளி போகுது அப்படின்லாம் யோசனை பண்ணி இப்போ வந்து அதை முடிப்பது, அதற்கான ஒரு கடன்லாம் இப்போ வந்து வாங்கி அந்த திருமணத்தை வந்து ஜம்முன்னு முடிச்சு கொள்வது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும். ஏன்னா இந்த அர்த்தாஷ்டம சனி, இந்த அஷ்டம சனி, ஏழரை சனி காலங்களில் தான் இந்த திருமணத்துக்கான அந்த பேச்சுவார்த்தைகளுமே பெரும்பாலும் வரும். அப்போல்லாம் வந்து நம்ம க தசாபுத்திகள்லாம் சிறப்பாக இருந்தால் அதை ஆப்டாக பண்ணிக்கணும். மாணவர்களுக்கு நல்ல கல்வி சொல்லியாச்சு நம்ம ஏற்கனவே. குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு கொண்டுன்னா அதெல்லாம் கொடுத்துறது. ஏன்னா இது குடும்ப வாழ்க்கையில் எதனா பிரச்சனை வருமாமா, ரிலேஷன்ஷிப்பில் வந்து எதனா எங்களுக்கு எதனா பண்ணிடுமா அப்படின்லாம் ஒரு சிலர்லாம் அச்சமாக காத்துக்கிட்டு இருக்கீங்க. குருவுடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கே விழுது. அதனால இந்த காலகட்டம் நம்மளுக்கு இந்த ராகு கேதுக்கெல்லாம் தடை கொடுக்குற மாதிரி இல்லை, சனியும் ஒன்றும் இப்போ அந்த பார்வையும் அவர் கொடுத்து கொண்டு இருந்த அந்த ஒரு தடையையும் இப்போ வந்து இவர் நீக்க போகிறாரு. அதனால் குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் நீருவது, உறவுகள் இருந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வருவது, ஏற்கனவே திருமணத்தில் வந்து ஃபஸ்ட்டு திருமணம் ஃபெயிலியர்னால் இந்த காலகட்டம் இரண்டாவது திருமணம் நடைபெறுவதற்கும் ஒரு வாய்ப்புகளை கொடுப்பது, நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து அமைவது, வெளியூரில் சொத்து வாங்குவது, இது வரைக்கும் சொத்து வாங்கணும் நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், கையில் காசு வச்சுக்கிட்டோம் எங்களுக்கு வாங்க முடியலன்றவங்க இந்த காலகட்டம் லோன்லேயாவது ஒரு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, தொழிலுக்கான பயணங்கள் உங்களுக்கு வந்து நல்லா சிறப்பாக அமைவது. அதே போல் காலத்தில் இப்போல்லாம் வந்து திருமணம் பேசி முடிக்கிறீங்கன்னா உள்ளூரில் அமையாது, வெளியூரில் வந்து அமையக்கூடிய வரன்கள் அமைவது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடன் அமையும், நோய்க்கான ஒரு தீர்வு கிடைக்கும், நல்ல மருத்துவ மருத்துவர் கிடைப்பது, தந்தையின் உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுவது எல்லாம் மாத பிற்பகுதியில். மாத முற்பகுதியில் ஒரு அப்படியே ஒரு குழம்பி ஒரு அலைச்சல் திருச்சலோட ஒரு ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக அப்படியே போய் கொண்டிருந்தாலும் மாத பிற்பகுதி உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு உண்டு, உங்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் உண்டு, உறவுகளை வந்து சீர்படுத்தி கொள்வீங்க, வீட்டிற்கு தேவையான சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வீங்க, நல்லா வந்து ஒரு லைம் லைட்டில் ஜொலிப்பீங்க, உங்களுக்கான அவார்டு, பேர், புகழ், அங்கீகாரம் இதெல்லாம் கிடைப்பது. உங்கள் பத்தாம் இடம் தான் உங்களை யாருன்னு மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்துறது. அந்த மாதிரி அந்த இடத்துல வந்து உங்கள் புத்தியாலும் உங்களுடைய வியூகத்தாலும் உங்களுடைய சிறப்பான சிந்தனையினாலும் உங்களுடைய பொருளாதார அந்த திட்ட வடிவமைப்பாலும் அந்த முன்னுக்கு போடுறதுக்கு சொல்லுவோம் இல்லையா, புதன் தான் வேகம், செவ்வாய் வந்து வேகம், இதெல்லாம் சிறப்பாக செயல்பட்டு உங்களுக்கு நல்ல ஒரு வந்து ஒரு பேர் புகழ் அங்கீகாரத்தையும் நல்ல ஒரு பவர் அத்தாரிட்டியும் சக்ஸஸ்ஃபுல் சர்வைவலையும் கொடுத்து தனுசு நல்லா தெரியாக அனைத்து விஷயத்துலையுமே மாணவராக இருந்தால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு படிப்பையும் ஒரு பெண்மணியாக இருந்தால் நல்ல ஒரு குடும்பம், இது வரைக்கும் இருந்த எனக்குன்னு யாரும் இல்லை, எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் இல்லை, எனக்குன்னு ஒரு பாராட்டு இல்லைன்னு பட்ட கஷ்டங்கள்லாம் இந்த மாத பிற்பகுதியில் உங்களுக்கு அனைத்தும் நீங்கள் கேட்டது உங்களுக்கான அங்கீகாரத்திலேருந்து, உங்களுக்கான கௌரவத்திலேருந்து, உங்களுக்கான பேர் புகழ் கிடைக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் கொடுத்துற போது, நல்ல மணி வரவு இருக்க போது, நல்லா வந்து இந்த ஃபார்ட்டி பண்ணுற முதலீடுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பண்ணுற முதலீடு வந்து நல்லா மதிநுட்பத்தால் டிசிஷன் பண்ணுவீங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸை கொடுத்துற போது, அந்த மாதிரி ஒரு சிறப்பான முதலீடுகளை செய்து கொள்வதிலிருந்து நல்ல ஒரு திட்டமிட்டு எல்லாமே உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கிறதோடு மட்டுமல்லாமல் பொருளாதார திட்டங்களையும் போட்டுக்கொள்வீங்க, உறவுகளையும் அமைத்து கொள்வீங்க, உங்கள் சுக சௌகரியங்களையும் பெருக்கிக் கொள்வீங்க. தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம், உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு ஃபுட்டு நல்லா சாப்பிட்டு நல்லா வந்து ரொம்ப நாளாச்சு விருப்பப்பட்ட அனைத்து செயல்களையும் செய்து மகிழக்கூடிய இந்த காலகட்டம் தான் தீபாவளிலாம் வரப்போகுது. நல்லா வந்து என்ஜாய் பண்ணி ஒரு செலவு பண்ணி தீபாவளி பட்சணத்துலேருந்து தீபாவளிக்கு வெடி வாங்குறதுலேருந்து எல்லாம் ஒரு தெரியான தீபாவளி, அமர்க்கலமான தீபாவளி கொண்டாட போகுது தனுசு அப்படின்னு வந்து சொல்லலாம். தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வரைக்கும் பன்னெண்டு ராசிக்கான வந்து பலன்களை, ஐப்பசி மாதத்துக்குரிய பலன்களை வந்து பார்த்துருக்குறோம். இதில் நான் சொல்லியிருக்க பலன்கள்லாம் முப்பது சதவீதம் நடந்தாலே பெரிய விஷயம். மேற்கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம தெளிவாக காணலாம். உங்களுக்கு இந்த பலன்கள் வந்து பொருளாதாரம் சார்ந்து வேகமாக நடப்பெற போகுதா, இல்லை உறவுகள் சார்ந்து திருமணம் குழந்தை பாக்கியத்தை தரப்போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது மட்டும் நம்ம வந்து இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதற்கு கீழ்கண்ட எண்ணை வந்து தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.